தவிர பிற யாவும் பாலின பாகுபாட்டையும் ஒடுக்குமுறையும் வலியுறுத்தும் கருத்தியலே ஆகும். இம்மகளிர் தினத்தில் இக்கருத்தை தங்களோடு பகிர்ந்து கொண்டு எனது வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக பேராசிரியர் பிரவீன்குமார் அவர்கள் இறக்குவார்.
முதல்ல அனைவருக்கும் வணக்கம். கூடுதலாக மகளிர் தின வாழ்த்துகள். மகளிர் தினம் அப்படின்றது ஏதோ பிறந்த நாளை கொண்டாடுற மாதிரி சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது. ஆரம்ப கட்ட காலத்தில் பெண்களுக்கு வந்து எந்தெந்த விதங்களில் வந்து ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டாங்க, சமநிலை இல்லாத நடத்தப்பட்டாங்க, அதையெல்லாம் அந்த பிற்போக்குத்தனமான எண்ணங்களை அதிலிருந்து கடந்து வருவதற்காகத்தான் மகளிர்களுக்கு சமமாக உரிமை கொடுக்கணும் அப்படின்ற உரிமை குரல் உலகம் முழுவதும் எழும்ப ஆரம்பிச்சது. வேலையிலும் சரி, சம்பளத்திலும் சரி, சமநிலை உரிமைகளிலும் சரி, எல்லா உரிமைகளும் சரி. இப்போ ஐயா சொன்ன மாதிரி அம்பேத்கர், மார்க்ஸ், பெரியார் அந்த மாதிரி பெரிய தலைவர்கள் பெண் உரிமை சம்பந்தமான கோரிக்கைகளை முன்வைத்து வேலையிலும் சம ஊதியம் இருக்கணும், அதே மாதிரி சம வாய்ப்பு இருக்கணும், சம உரிமை இருக்கணும். இது மூன்று தான் மிக முக்கிய அடிப்படையாக.